ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டை பற்றியும் யூஜிடிஆர்பியோடைய வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் என்ன செய்யணும் இதை பற்றியும் ஒரு முக்கியமான தகவலை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழகத்தில் யூஜிடிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் அதி விரைவில் வெளியிட போகிறாங்க. நிச்சயமாக இன்னும் இரண்டு தினங்களில் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் அனைத்துமே வெளியிட போகிறாங்க. ஆனால் யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியுடைய ஹெல்ப்லைனுக்கு கேட்டிருக்காங்க. அந்த ஹெல்ப்லைனுடைய பதில்கள் தான் சில உங்கள் பார்வைக்கு நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
அதுக்கு வந்து வேக்கன்சி பார்த்தீங்கன்னா சார், ஆல்ரெடி மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறுன்னு சொல்லி விட்டுருந்தாங்க சார் நியூஸில்.
ஓகே.
அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் யூஜிடிஆர்பி பத்து வருஷம் கழிச்சு இப்போ தாங்க சார் எக்ஸாம் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு தான் சார் விட்டுருக்காங்க.
சரிங்க சார்.
எங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் எக்ஸாம் வச்சு போஸ்டிங் வந்து இங்கே போடுறதுனால கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் சார்.
கண்டிப்பாங்க சார், இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா
நான் நான் தெரியப்படுத்துகிறேன்.
சரிங்க சார், கண்டிப்பாக லட்சக்கணக்கில் நாங்கள் பத்து வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார். இப்போ பத்து வருஷமாக எந்த போஸ்டிங்கும் இல்லாமல் இப்போ ரெண்டாயிரம் தான் போடுறேங்கிறாங்க சார். எல்லாம் நிறைய தேர்வுகள் தேர்வு எழுதியிருக்கேன் சார்.
ஓகேங்க சார்.
அதுவும் தே தேர்வு வினாத்தாளும் ரொம்ப கடினமாக கேட்டிருந்தாங்க.
சரி. சரிங்க சார்.
அதனால் கொஞ்சம் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா பத்து வருஷமாக வெயிட் பண்ணுற எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
அப்படிங்களா?
Yes sir. இதை முதலமைச்சருடைய க க அந்த பிரிவுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
கண்டிப்பாக நான் செஷனாக தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. உங்கள் மாவட்டம் என்னங்க சார்?
Okay sir. சார் சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சார். என் நேம் என்னோடய நேம் பூபதிங்க சார்.
எ- இந்த ஆண்டு வருதுங்களா எக்ஸாம், அடுத்த ஆண்டு வருதுங்களா சார்?
சார் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டு இப்போ பிப்ரவரி நாலாம் தேதி எக்ஸாம் தேர்வு முடிஞ்சிருச்சுங்க சார். பத்து வருஷத்துக்கு அப்புறம் யூஜிடிஆர்பி இப்போ தான் நடத்திருக்காங்க சார். நாங்களாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு தேர்வில் பாஸ் பண்ணுவீங்க சார்.
வே ஓகேங்க சார்.
எங்களுக்கு பத்து வருஷமாக வந்து நாங்கள் யூஜிடிஆர்பி வந்து இப்போ அதாவது எழுதாமே போஸ்டிங் போடுறோம் தான் சொல்லியிருந்தாங்க சார். தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையில் கூட நூற்றி எழுபத்தேழில் கொடுத்துருக்காங்க.
ஓ
பட் அதுக்கப்புறம் அரசினுடைய கொள்கை முடிவுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜிஓ படி எங்களுக்கு நூற்றி நாற்பத்தொம்போது ஜிஓ படி பாஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஓகே.
இந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷனில் நியூஸில் சொன்னது மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறுங்க சார்.
சரி.
பட் நோட்டிஃபிகேஷனில் வந்தது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறுங்க சார்.
சரிங்க சார்.
இருந்தாலும் நாங்கள் அதை புறக்கணிக்காமல் அந்த யூஜிடி யூஜிடிஆர்பி தேர்வு எழுதியிருக்கோம் சார்.
சரி.
இருந்தாலும் வினாத்தாள் வந்து எங்களுக்கு ரொம்ப கடினமாக கேட்டிருந்தாங்க சார்.
ஓகே ஓகே.
இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் நாங்கள் இப்போ ஓரளவுக்கு படிச்சிருந்ததுனால நல்லா பண்ணியிருக்கோம் சார் எக்ஸாமு. கொஞ்சம் ஒரு ஆயிரம் போஸ்டிங்காவது இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக அமையும் சார்.
கண்டிப்பாக நான் தெரியப்படுத்துகிறேன், இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நான் இதை செஷனாக தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் என்ன மாவட்டம்?
சார்
ஸோ வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கவலையப்பட வேண்டாம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியுடைய ஹெல்ப்லைனுக்கு பதில் கேட்கலாங்க. ஸோ கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸு ஆயிரம் வேக்கன்சிஸ், அந்த துண்டாக இருக்கக்கூடிய ஆயிரம் வேக்கன்சிஸை கூடுதலாக்க போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.